ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூரில் பாரம்பரிய உணவு திருவிழா வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளும் நடந்தது. இதில் ஐசிடிஎஸ் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் சார்பாக ரெண்டு ஸ்டால் எடுத்திருந்தோம். இந்த ரெண்டு ஸ்டால்லையும் திணை திணை வரகு, சாமை இந்த மாதிரி நவதானிய சுண்டல் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டாக பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சு டிஸ்பிளேக்கு வச்சுருந்தோம். எங்கள் கடையில் தான் எல்லாத்தையும் விட கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது.
அடை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
மில்லட்லேயே அடை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபீஸ்லாம் நிறைய செஞ்சு வச்சுருந்தோம் டிஸ்பிளேக்கு. வெள்ளை சோள சாதம், கருவாட்டு குழம்பு, அதே மாதிரியே கேழ்வரகு பணியாரம், கொழுக்கட்டை, திணை மாவு புட்டு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வ வெரைட்டிஸாக செஞ்சு வச்சுருந்தோம். எங்கள் ஸ்டால் மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஸ்டால்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. நான் எல்லாத்தையும் அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரியே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஒவ்வொரு ஸ்டாலுமே, ஒவ்வொரு ரெசிபியுமே சூப்பர் சூப்பராக இருந்தது. தஞ்சாவூரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சனி ஞாயிறு கண்டிப்பாக வந்து பாருங்கள். வாழைப்பழத்தையே சாலட் மாதிரி செஞ்சுருந்தாங்க. கடல மிட்டாய், பிஸ்கட்ஸ், வாழைப்பழ பவுடர் மாதிரி செஞ்சுருந்தாங்க, பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கிற மாதிரி. அதை விட சூப்பராக நொங்குலேயே நொங்கு மில்க் ஷேக் செஞ்சுக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இது அப்படியே நமக்கு கூலிங்காகவும் கொடுத்தாங்க. டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருந்தது. பவுடர் மாதிரி இருக்குது, மால்ட்டு மாதிரி இருந்தது. அது ஆக்சுவலாக மால்ட்டு தான். அதை நம்ம தேங்காய் பால்லையோ இல்லை சாதாரண பால்லையோ கலந்து குடிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ இங்கே மத் அடுத்து உள்ள ஸ்டால்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷு, காலிஃப்ளவர் பஜ்ஜி, இந்த மாதிரி நிறைய நான்வெஜ் வெஜ்ஜு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்தாங்க. இதில் அதிகமாக ஹோம்மேட் ஐட்டம்ஸும் இருந்தது. அதே மாதிரியே குக்கீஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் லேடிஸ் வீட்டிலையே செஞ்சு அதையும் கொண்டு வந்து சேல்ஸ்க்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் நவதானிய சுண்டல் மாதிரி ட்ரையாக இருக்கிறது, அப்புறம் அரிசி வகைகள், காட்டியானம் அரிசி, இந்த மாதிரி அரி அரிசி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அரிசியெல்லாம் வித் சேல்ஸ் பண்ணுறதோட இல்லாமல் அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸையும் சொன்னாங்க. இதுதான் எங்கள் கடை. உள்ளதுலேயே அதிகமாக கூட்டம் இருந்தது எங்களோட ஷாப்பில் தான். அப்படியே இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரியே கலை நிகழ்ச்சி, நாடகம், பரதநாட்டியம் இந்த மாதிரியும் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த மாதிரி இல்லாமல் நம்ம normal bakery items, Domino's pizza, dosa shop, filter coffee, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டும் இருந்தது. ஈவினிங் டிஃபன் ஐட்டம் மாதிரியும் இருந்தது. பிரியாணிலே நிறைய வகையான வெரைட்டிஸ் பிரியாணியெல்லாம் இருந்தது. இது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரிப்பேர் பண்ணி சூடாக தருவாங்க. அதான் இந்த விழாவோட ஸ்பெஷாலிட்டியே. ஒன்று ஒன்றுமே இப்போ வந்து ஸ்மைலி பாருங்கள், அதை அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. தீர தீர பக்கத்துலேயே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. எதுவுமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து விற்கிற ஐட்டம்ஸே இல்லை.
சூப்பு வகைகளே நிறையா இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்டாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஒரு ரெசிபி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எப்படியெல்லாம் நம்ம செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வரும். நான் மூணு நாளுமே வீடியோஸ் எடுத்து போடுறேன். என்னென்ன ஐட்டம்ஸ் எப்படியெல்லாம் இருந்தது, நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் என்ன சேல் பண்ணோம்னு சொல்லி அந்த வீடியோவும் எடுத்து போடுறேன். அல்வா அல்வா வந்து இளநீலே பண்ணியிருந்தாங்க, பூசணிக்கத்தில் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒவ்வொரு ஸ்டாலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி கொண்டு வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லா தான் சேல் ஆனது. மக்கள் வந்து ரொம்ப விரும்பி விரும்பி பார்த்து வாங்கி சாப்பிட்டாங்க. Thank you.